இந்த அனர்த்தத்தின் போது விசேடமாக உலக நாடுகள் பல நாடுகள் உதவி புரிந்தாலும் கூட அந்த அனர்த்தம் இடம்பெற்ற சில நாட்களிலே இந்தியா தன்னுடைய உதவியை மருத்துவ மற்றும் மீட்பு உணவு உதவிகளை எங்களுக்கு வழங்கியிருந்தது. இன்று நேற்றல்ல, வரலாற்று காலம் தொட்டு இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. இலங்கைக்கு ஏதும் துன்பம் நிகழ்கின்ற பொழுது உதவி புரிகின்ற எங்களை ஊக்குவிக்கின்ற ஒரு நாடாக இந்தியா இருக்கிறது. அதே போல இந்தியா மத்திய அரசாக இருக்கலாம், தமிழ்நாட்டு அரசா இருக்கலாம், எங்களுக்கு உணவுகளை அனுப்பி எங்களுடைய மக்களுக்கு ஆறுதல் அளித்தார்கள். எனவே இந்த சந்தர்ப்பத்திலே அவர்கள் செய்த அந்த உதவிக்கு நன்றி தெரிவிக்கும் முகமாகவே நான் பல்வேறுபட்ட அரசியல் பிரமுகர்களை நான் சந்தித்தேன். அதாவது இந்தியா நாட்டு மக்கள் எங்களுக்கு செய்த உதவிக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்வதற்காகத்தான் நாங்கள் இந்த இந்தியா விஜயத்தை மேற்கொண்டிருக்கிறோம். தற்பொழுது இருபத்தி ஐந்து நாட்கள் கடந்த நிலையிலே அதிகமான பாதைகள் சீர் செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போல ரயில்வே வளமைக்கு திரும்பி இருக்கின்றது. மருத்துவமனைகள் மீண்டும் இயங்க ஆரம்பித்திருக்கிறது. எனவே மிக குறுகிய காலத்திலே அதற்கு ஒன்றுதான் எங்கள் நாட்டிலே தொண்டர் படை இருக்கிறார்கள். அதாவது தேசிய மக்கள் சக்தி கட்சியினுடைய தொண்டர் படையினர் நூற்று கணக்கானோர் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் சென்று அந்த மாவட்டங்களிலே சுயமாக சென்று அவர்கள் துப்புரவு பணி மற்றும் மீட்பு பணியில் ஈடுபட்டு வளமைக்கு நாட்டை கொண்டு வருவதற்கு அரசாங்கத்துக்கு மேலதிகமாக வெளிநாட்டு உதவிகளுக்கு மேலதிகமாக தொண்டர் படையினுடைய பணி சிறப்பு மிக்கிறது. எனவே இந்த தொண்டர் பணியுடைய காரணம் காரணமாக தான் நாங்கள் மிக விரைவாக மீண்டு வந்திருக்கிறோம். கடந்த காலத்தில் இலங்கை இருந்த நிலையை விட நாங்கள் தைரியமாக மீண்டெழுந்து பாரிய பொருளாதார வளர்ச்சிக்கு இலங்கை முன்னோக்கி செல்லும் என்பது ஒரு திடமாக நம்புகிறோம். கடந்த காலங்களிலே இலங்கைக்கு வெளிநாடுகள் உதவி புரிவதில் தயக்கம் காட்டின. காரணம் ஊழல் மிக்க ஆட்சி. ஆனால் தோழர் அனுரகுமார திசாநாயக்கருடைய ஆட்சியிலே உலக நாடுகள் அனைவரும் நம்பிக்கை கொண்டிருக்கின்றன. இன்று தினம் தினம் உலக நாடுகளிலிருந்து உதவிகள் வந்து குவிந்த வண்ணமே இருக்கின்றது. ஏன் இன்று இந்த நீங்கள் பார்க்கின்ற பொழுது தமிழ்நாட்டு மக்கள் ஒரு நம்பிக்கையின் அடிப்படையிலே இன்று அவர்களால் முடிந்த உதவிகளை எங்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இன்று உலகத்திலே நம்பிக்கை பெற்ற ஒரு நேர்மையான ஜனநாயக ஆட்சி நாடாக இலங்கை மாறி வருகிறது. இந்த டித்வா புயலின் காரணமாக மத்திய மலைநாட்டில் உள்ள மக்கள் அதிகமாக பாதிப்படைந்திருந்தார்கள். இந்த மத்திய மலைநாட்டிலே வாழ்கின்ற மக்கள் யார் என்று தேடி பார்க்கின்ற பொழுது இந்திய வம்சாவளி மக்கள், இந்திய வம்சாவளி தமிழ் மக்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருந்தார்கள். எனவே முதல்வர் அவர்கள் அனுப்பியிருந்த இந்த நிவாரணம் பணி அந்த மக்களுக்கு சென்றடைந்து அந்த மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு ஏதுவாக அமைந்தது. எனவே அதற்காக விசேட நன்றியை நான் தெரிவித்துக் கொண்டிருந்தேன். அதே போல அவர் கூறினார், நாங்கள் இன்னும் இன்னும் மலையக தமிழ் மக்களுக்கு உதவிகளை செய்ய காத்திருக்கிறோம் என்று கூறியிருந்தார். அதே போல அங்கிருக்கிற மலையக அதாவது இந்திய வம்சாவளி மாணவர்களுக்கு கல்வி, உயர்கல்வி வாய்ப்புகள், அதே போது அதே போன்று சமய கலாச்சார உதவிகளை செய்ய தயாராக இருப்பதாகவும் எங்களிடம் உறுதியளித்தார். உண்மையிலே நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். விசேஷமாக தமிழ்நாட்டிலிருந்து செல்லுகின்ற மீனவர்களாக இருக்கலாம் அல்லது இலங்கையிலே வடக்கு கிழக்கில் இருக்கின்ற மீனவர்களாக இருக்கலாம், இவர்கள் இருவரும் தமிழர்கள், தமிழ் மொழியை பேசுபவர்கள், ஒரே இனத்தைச் சேர்ந்தவர்கள், எனவே அண்ணன் தம்பி உறவை கொண்டவர்கள். எனவே இந்தியா அரசு இலங்கை மீனவர்களை கைது செய்வதும் இந்தியா மீனவர்களை இலங்கை அங்கு கைது செய்வதும் இன்று நேற்றல்ல, தொன்று தொற்று நடைபெறுகின்ற ஒரு விடயம். எனவே இந்த விடயத்தை இரு நாட்டு அரசும் அதே போல இது இரு நாட்டு மீனவர்களும் இதை தீர்க்கக்கூடிய பிரச்சனை. எனவே அவர்கள் இருவரும் ஒரு இடத்தில் இருந்து இந்த மீனவர் மக்கள் பேசி இதற்கான தீர்வினை பெற்றுக் கொள்ள வேண்டும். இதில் அதிகாரம் யார் பெரியாள் யார் சிறியர் என்று கிடையாது. எனவே இன்னொரு விடயம் உலகத்தில் தெரியும், மீன் வளம், அதாவது கடல் வளம் என்பது மிக முக்கியமானது. கடல் வளத்தை இன்னொரு அடுத்த சந்ததியினருக்கு நாங்கள் விட்டு செல்ல வேண்டும். இன்று கடல் வளம் அழிக்கப்பட்டு இன்று கடல் பாலைவனமாக மாறி வருகிறது. எனவே தடை செய்யப்பட்ட உபகரணங்களை கொண்டு மீன் பிடிப்பதை மீனவர்கள் நிச்சயமாக நிறுத்த வேண்டும். ஏனென்றால் கடல் வளம் இன்று மட்டுமல்ல, நாளை எமது சமுதாயத்திற்கு நாங்கள் கடல் வளத்தை விட்டு வைக்க வேண்டும். எனவே இந்த மீனவர் தொடர்பான பிரச்சனைக்கு இரு நாட்டு மீனவர்களும் பேசுவதற்கு எந்த தடையும் கிடையாது. அண்ணன் தம்பி போன்றவர்கள், ஒரே தொப்புள் கொடி உறவு, நாங்கள் பேசி இதற்கு தீர்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் எனது அபிப்பிராயம். நிச்சயமாக நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். இரு நாட்டு மீனவர்களும் மீன்பிடி சங்கத்தினரும் இது தொடர்பாக பேசி அவர்களுக்குள்ளே ஒரு புரிந்துணர்வு, ஒரு விட்டுக் கொடுப்போடு இந்த பிரச்சனையை அணுகுவதுதான் உண்மைக்கு இந்த இந்த பிரச்சனைக்கு நிரந்தரமான தீர்வை ஒழிய வேறு எந்த தீர்வும் நான் இதில் எதிர்பார்க்க முடியாது. இந்த மீனவருடைய பிரச்சனை தொடர்ச்சியாக கொண்டு செல்லாமல் இந்த இரண்டு நாட்டு மீனவர்களுக்கும் நல்ல காலம் கிட்ட வேண்டும். இலங்கையில் அடி விழுந்தால் இந்தியாவில் கண்ணீர் வடிப்பார்கள் என்று, அதே போல இந்தியாவில் துன்பங்கள் ஏற்படுகின்ற போது இலங்கையிலே கண்ணீர் வடிக்கிறார்கள். வேறு எந்த நாடுகளுடைய பிரச்சனை கிடையாது. ஒரு வீட்டுக்குள்ள நடக்கிற ஒரு பிரச்சனை நாங்க நிச்சயமா பேசி தீர்த்துக்கலாம். வேறு எந்த குற்றச் செயலோ அல்ல வேறு எந்த தீவிரவாத செயலோ கிடையாது. தொழிலுக்காக சென்றவர்கள் இவர்கள் பக்கத்தில் நிச்சயமாக கரிசனை காட்டப்படும். கச்சத்தீவு என்பது உங்களுக்கு தெரியும், சர்வதேச சட்டத்தின் மூலமாக இந்தியா இலங்கை அரசாங்கத்தில் ஏற்பட்ட ஒப்பந்தத்தின் மூலமாக வழங்கப்பட்டது. எனவே சட்டத்தின் பிரகாரம் அது இலங்கைக்கு தற்பொழுது சொந்தமாக இருக்கிறது. எனவே அதை பற்றி பேசுவதற்கு ஒன்றும் இல்லை என்று தான் நினைக்கிறேன். இலங்கையை பற்றி பார்வை விசேஷமாக தமிழ்நாட்டிலேயும் மாறுபட்ட ஒரு பார்வையாகத்தான் இருந்தது. யுத்த காலங்களே நீங்கள் இலங்கையை பார்த்தது வேறு, இன்று இலங்கை என்பது வேறு சூழ்நிலை. நான் உங்களை அனைவரும் அழைக்கின்றோம், நீங்கள் இலங்கைக்கு வாருங்கள், தற்பொழுது உங்களுடைய ஆட்சியை பாருங்கள். நேர்மையான ஒரு அரச தலைவர், எங்களுடைய நாட்டினுடைய ஜனாதிபதி, சாதாரண ஒரு பொதுமக்கள் போன்றுதான் வீண் விரயமின்றி நாங்கள் சாதாரண மக்களோடு மக்களாக வாழ்கின்ற ஒரு அரசியல் கலாச்சாரத்தை ஏற்படுத்தியிருக்கிறோம். இவ்வளவு காலம் இலங்கையில் இன முரண்பாடு மூலமாக அங்கு பிரச்சனைகள் தோற்றுவிக்கப்பட்டது. இன்று இந்த ஆட்சியிலே அங்கிருக்கிற தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள்கள் ஒரு தாய் பிள்ளையாக வாழ்கின்றார்கள். இன்று உலகத்திலே ஒரு சிறந்த சுற்றுலா மையமாக இன்று இலங்கை மாறி வருகிறது. இன்று விசேஷமாக இந்த ஒரு வருடத்தில் மாத்திரம் இரண்டு மில்லியன் இருபது லட்சம் மக்கள் அங்கு வந்திருக்கிறார்கள். அதிலே இந்தியாவிலிருந்து வருகை தருகின்ற சுற்றுலா பிரயாணிகள் அதிகமாக இருக்கிறார்கள். எனவே நீங்கள் வாருங்கள், உங்களை வரவேற்கிறோம். தமிழ்நாட்டிலும் சரி இந்தியாவிலும் சரி தொழிலதிபர் இருக்கிறார்கள், முதலீட்டாளர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் வாருங்கள், எங்கள் நாட்டிலே முதலீடு செய்து எங்கள் நாட்டுடைய வளர்ச்சிக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்தியா வம்சாவளி மலையக தமிழ் மக்களுக்கான உதவிகளை தமிழ்நாட்டு அரசும் அதே போல இங்கிருக்கின்ற தொண்டு நிறுவனங்கள் அதே போல தொழில் அதிபர்கள் முன்வந்து அவர்களுக்கு உதவிகளை வழங்கி அந்த இங்கு இருநூறு வருடங்களுக்கு முன்பு இந்த மண்ணிலிருந்து சென்றவர்கள், எனவே அந்த மக்களுடைய வளர்ச்சிக்கு இங்கிருக்கிறவர்கள் உதவி செய்வார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. யுத்தம் முடிவடைந்து பல ஆண்டுகள் சென்றிருக்கின்றன. ஒரு வருட ஆட்சியிலே அங்கு நிலங்கள், அதாவது அதி உயர் பாதுகாப்பு வலயங்கள் மக்கள் பயன்பாட்டுக்கு தடை வைக்கப்பட்டிருந்த எல்லா பிரதேசங்களும் விடுவிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல பல ஆண்டுகளாக மூடப்பட்டிருந்த வீதிகள் இன்று மக்கள் போக்குவரத்துக்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல தமிழர்களுடைய கலை கலாச்சாரத்தை பின்பற்றுவதற்கு எந்த விதமான அச்சமின்றி இன்று தமிழர்கள் தங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்கள் நிம்மதியோடு பெருமூச்சு விட்டு, முன்பெல்லாம் வீட்டை விட்டு வெளியே செல்வதற்கு பயப்பட்டுக் கொண்டிருப்பார்கள், இன்று நிம்மதியோடு சென்று வருகின்ற ஒரு சூழலை இன்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எமது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார். போர் சூழலிலே ஆயிரக்கணக்கான அகதிகள் தமிழ்நாட்டிலே வந்து வந்த போது இங்குள்ள உறவுகள், விசேஷமாக உங்கள் அனைவருக்கும் நான் நன்றி கூறுகிறேன். அந்த மக்களை வரவேற்று அவர்களுக்கு உணவளித்து தங்கும் வசதி வசதிகளை வழங்கி அதன் பின்பு அந்த மக்களுக்கு வீடுகளை கட்டி கொடுத்து கல்வியை கட்டி கொடுத்து பொருளாதாரத்தை வழங்கி இன்று அந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன அந்த மக்களுக்கு சட்ட ரீதியான சில சிக்கல்கள் இருக்கின்றது. நூற்றுக்கணக்கான பட்டதாரிகள் உருவாக்கி இருக்கிறார்கள், கல்வியாளர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு அரச வேலை வாய்ப்பு என்பது கிட்டாமல் இருக்கிறது. காரணம் அவர்களுடைய குடியுரிமை பிரச்சனை. எனவே நாங்கள் எதிர்பார்க்கிறோம் மிக விரைவிலே மத்திய அரசோடு பேசி இந்த மக்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு தீர்வினை பெற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் முயற்சி மேற்கொள்கின்றோம். நிச்சயமாக இந்த அகதிகள் மீண்டும் இலங்கை வரும் பட்சத்திலே அவர்களை வரவேற்பதற்கு இலங்கை அரசாங்கம் தயாராக இருக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த மக்களுக்கு தேவையான வசதிகளை, ஏன் அவர்கள் அந்த நாட்டு பிரஜைகள் போர் பதற்றத்திலே தான் இங்கு வந்தார்கள். இப்ப அமைதி நிலைமையிலே அந்த மக்கள் அங்கு வந்து குடியேறுவதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிறது. அவர்களை வரவேற்க நாங்கள் தயாராகவும் இருக்கிறோம்.